அத்தான் இடம் தவறுதலா வந்துட்டோமா?
எனக்கும் தெரியல.
கல்யாணம் பண்ண வந்திருக்கேன் நானு. இங்க ஒருத்தர் முதல்ல முடிச்சுட்டு வந்த மாதிரி இருக்கு.
பாவம், 7 அண்ணன்ல ஒரு அண்ணன் எப்படி ஆயிடுச்சு?
தம்பி கொஞ்சம் கழுத்தை கொஞ்சம் பிடிச்சி விடுறியா?
கழுத்து அப்படியே அப்படியே நெரிச்சிருவேன் வச்சுக்க.
ஆனா மனநலம் கொண்டுனாலும் கரெக்டா பேச்சு கரெக்டா இருக்கு.
டயர்டா இருக்கியா?
உன் டயர்டுக்கு வந்து நாங்க அமைக்க விடணுமா?
ஹலோ
நாலு தரம்
இங்க பாரு, இங்க பாரு, எனக்கு விதண்டவாதம் வேண்டாம்.
வேடுவர வேடுவர, அட பொறுத்துக்க.
லைட்டா
மனநலம் கொண்டவர் ஒரு ஏதோ தெளிவா பேசிட்டு இருக்காரு அப்படி.
குறுக்கு இங்க பாரு, உன் குறுக்க ஒடிச்சிருவேன், ஞாபகம் வச்சுக்க.
குறுக்கு லைட்டா பிடிச்சி 4 டைம்ஸ். இவ்வளவு நேரம் தான் பண்ணிருக்கேன், மறுபடியும் வந்து குறுக்கு.
ஏய் மிரியா, உன்கிட்ட பேசுறதுக்காக நான் வந்தேன். என் மச்சனை பாக்குறதுக்காக வந்திருக்கேன்.
யாரு
உமக்கு மரியாதை இல்லை, ஓடி போயிரு. என் மச்சனை பார்க்கணும், அவனுடைய தங்கையை நான் பொண்ணு கேட்கணும், கூட்டிக்கிட்டு ஓடணும்.
யார் யார் யா உன் மச்சனே?
என்ன யார் யா?
ஏ இருடி, இரு இரு கொஞ்சம் பெரியா.
ஏய் ஏய் இங்க
ஏய் பாய சுருட்டாத, இரு வர்றேன்.
நான் பேசிக்கிட்டு இருக்கேன், என்ன பேசு?
இரு ஒரு 2 நிமிஷம் ரெஸ்ட் எடுத்துட்டு திரும்ப வருவேன்.
அதான் அதான் இந்த ஆளுக்கு மரியாதை இல்லை.
இரு.
அந்த பிள்ளை ஏமாற போகுது.
நான் பேசி
லைட்டா பாலை சூடு பண்ண வந்துடுறேன்.
என்ன பாறை சூடம்.
டயர்டா இருக்கு.
ஏங்க
யோ இல்லையா,
டீ கடை வச்சிருக்காரு போல.
பால் பால் ஐஸ்ல போட்டு.
என் வந்த வேலையை தடுத்தது இல்லாம
சொல்ற கிளியா வள வள பேசுற.
பலவனம் பேசிக்கிட்டு இருக்கிறான்.
யாரும் உன் மச்சனை சொன்னியா?
ஆமா, ஏய் ஏய் இல்லையா, ஏய் அழகேசா, அளவுதான் பொறுமைக்கு.
ஏ இருல, பாய சுருட்டாத.
அது லட்சணம் தெரிஞ்சுதான் பாய சுருட்டுது.
வரேன், ஆள் வந்துருச்சுல, அதெல்லாம் எந்திரிச்சு பாதியில வந்துட்டேன். கொஞ்சம் பொருளா வந்துடுறேன்.
இங்க பாரு, உன்கிட்ட பேசிக்கிட்டு இருக்க, எனக்கு நேரம் இல்லை.
ஹலோ பாஸ், இது எங்க குடும்ப பிரச்சனை. எனக்கு இப்ப நேரம் இல்லை, நான் பாதியில வந்துட்டேன்.
ஏன் மச்சின
ஹலோ குளிச்சுட்டு செய்யலாம் இருக்கா?
குளிக்க பாரு, இன்னும் 3 டைம் இருக்கு.
ஏங்க கேளுங்க, அதான் துறையதான் என் மச்சின வீரத்தை இங்க பாருங்க.
அட ஏங்க எது? ஹலோ இந்தாங்க, அந்த பொண்ணு சரியா தாங்க செய்யுது.
இல்ல நான் கேட்கிறேன்,
இந்த மச்சன்
எரியாதா போய் குளிச்சுட்டு வரட்டும்.
அதான் நான் என் மச்சினே மொத்தம் 7 பேருங்க.
எத்தனை மச்சனை மொத்தம்? 7 பேர் 6 பேர் கரெக்டா இருக்காங்க.
ஆமா, என் மச்சினே வீரத்தவனை பார்க்க வந்திருக்கேன் நானு.
ஒரு மச்சனை
லூசா நானு?
இங்க பாருங்க, என் மச்சினை வீரத்தவனை பார்த்து இந்த ஆள் யாருங்க?
இங்க நிக்கிறது யாரு?
நான் தாயா கேரியா, நான் தாயா உன் மச்சனை வீரத்தேவன்
என்ன பேச்சு பேசிக்கிட்டு?
ஹலோ
தெரியலையா?
ஓ மச்சான்,
உன் தங்கச்சியை ரேப் பண்ணிட்டு இப்பதான் வர்றேன். ஒத்துக்க மாட்டோம்டா.
என் தங்கச்சியை ரேப் பண்ணியா?
அப்புறம் டென்ஷன் ஆயிடுச்சு.
ஓ இவ்வளவு நாளா பார்த்துக்கிட்டே இருந்துட்டு எவ்வளவு நாளைக்கு தான் பார்த்துக்கிட்டே இருக்கிறது?
சொல்லி சொல்லி பார்க்குறேன், கேட்க மாட்டேன்ட்டா. தூக்கி ஒரே அடி கட்டில் கொண்டு சாய்ச்சிட்டேன்.
எதுல கட்டில சாச்சிட்டீங்களா? இந்த பிள்ளை நல்லா இருக்குல்ல?
கட்டல்ல கொண்டு சாய்ச்சிட்டேன் ஆளை.
நல்ல வேலையா போச்சியா. நான் என் தங்கச்சி ஏதாவது பண்ணிட்டா போல கட்டு.
சரி, நானே இந்த கதியில வர்றேன்னா அப்ப எந்திரிச்சு நீ அந்த சாக்கெட்டு பூரா கிழிஞ்சு வச்சு நீ அதெல்லாம் மாத்தி.
ஏங்க நம்ம சங்கத்துல ஜாக்கெட்டே போட மாட்டாங்க, அப்புறம் என்ன ஜாக்கெட்டு கிழிச்சு வச்சுட்டு என்ன போய் சொல்றீங்க? இதுவே ஒரு ஆமா ஏங்க நம்ம ஜாதி சங்கத்துல
நம்ம சங்கத்திலையா இப்படி சொல்லி சங்கத்தை
மாப்பிள்ள இருவாரு, நீ வரம்பு மீறாய்யா.
எப்படி
நான் மீறிட்டேன், என்ன செய்ய முடியும்?
என்ன மீற?
ஆனா
என் தங்கச்சிக்கு கல்யாணம் பண்ணி கொடுத்துட்ட, நான் கல்யாணம் பண்ணுவேன் நீ சொன்னியா இல்லையா?
முதத்தரம் சொன்னேன், கொஞ்சம் உணர்ச்சி வசப்பட்டேன், பணி நேரம் வேற.
ஹலோ,
ஆனா முதத்தரம் கற்பழிக்கும் போது தான் முரண்டு வந்தான். அப்புறம் 2 3 பேசாம வந்துட்டேன்.
அவர் பயந்துகிட்டு உடையாந்துட்டார் வெளியில.
அட பாவி.
மச்சான்?
ஹலோ, சொல்றது புரியுதா இல்லையாங்க? முத கற்பழிப்புக்கு தான் அவங்க பயந்தது. 2-3 கிளை இவன் தெரிச்சு விக்கிட்ட வந்தாரு.
வா, கொஞ்சம் ரெஸ்ட் விட்டு வந்திருக்கேன். அவ அழுகுறா பாவம், மேடம்
ஐதா, நானும் எத்தனையோ சினிமா பார்த்துருக்கேன். அத்தனை படத்துல இந்த ரேப் காட்சியெல்லாம் வரும்
கண்ணீர் விடுறா.
ஆமா
கற்பழிக்கிறது. ஆனா கையில கட்டின பூ கசங்காம கற்பழிச்சாலும் இவர் ஒரு ஆள் தாங்க.
ஏன் இதை கசக்க கூடாதுயா? ஏயா இது மாதிரி இங்க இருக்க பூரா தெரியலையா? இங்க இல்லையா? இது யார் பூ? இது ஏன் பூ? அப்புறம் நல்லா அப்புறம் வந்துடுறேன்.
ஹலோ இந்தாங்க.
ஏன் இந்த கையில மோந்து பார்த்துட்டு அப்படியே தள்ளி வச்சுக்கிறேன்.
ஹலோ ஹலோ, அவர் அப்படி இல்லைங்க. ஒரு கைக்கே அவர் தாங்கால ரெண்டு கையை போட்டுக்கிட்டு இருப்பாங்க, நோண்டிட்டு இருப்பாங்களா?
என்ன கதி ஆகுறது? அழுது கண்ணீர் விட்டு இருக்கா. போய்
அப்புறம் பணியாரம் பணியாரமா வீங்க ஆரம்பிச்சிடும்.
உன் மகளை சமாதானம் பண்ணி கூட்டியா போ. போயா பாவமா இருக்கு. ஏ மச்சான், நீயாவது போய் கூட்டியா அவளை?
மச்சான், நடந்து நடந்து போச்சு.
நடந்து போகல.
இல்ல நான் சொல்றேன், இப்ப கல்யாணம் பண்ணி வைக்கிறோம், போய் கூப்பிடுறேன்.
என்ன யாருக்கு?
2025 பெரிய காமெடியே இருக்காங்க.
என்ன காமெடியா? ஏன்னா இல்ல என் மச்சனை பார்த்தா உங்களுக்கு காமெடி மாதிரி தெரியுதா?
அப்ப நான் ரேப் பண்ணாதான் நீங்க நம்பல.
இல்ல என்ன சங்கதின்னு கேட்கிறேன்.
இப்ப உங்க முன்னாடியே கற்பழிக்கிற மறுபடியும் இருக்கா பாரு,
மாப்பிள இப்ப நான் கூப்பிடுறேன், உன் தங்கச்சி வரட்டும், உன் தங்கச்சி வரட்டும்.
பாக்குறேன். வரட்டுமே.
உன் தங்கச்சி வரட்டும். அப்பா கற்பழிக்கிறேன் நானுப்பா, ரேப் பண்றேன்.
நான் செஞ்சதுக்கு இப்படி ஆடவே முடியாது.
அடியே சாரம்மா ஒண்ணு கோடி.
நீ வர முடியல. இதோ மச்சான்
விரல ஊத்திருவேன்.
எப்படி இருந்துச்சு?
நிறுத்தியா?
ஏய் மச்சான் மச்சான், ஏய் என் தங்கச்சி வந்து நீ
மச்சான் போச்சான் கேளு.
ஏய் என்னையா, என்ன பொங்க பானைக்குள்ள விழுந்துட்டியா?
நான் உன்னை
ஏய் என்ன பொங்க பானைக்குள்ள விழுந்துட்டியா?
எப்படி இருந்துச்சு?
எப்படி இருந்துச்சுன்னா நீ எங்க கிடந்த?
உனக்கெல்லாம் ஒரு மூளை இல்ல.
நடக்க முடியல.
உன் தங்கச்சி
என்ன நடக்கும்ல?
எப்படி அடி
அடிச்சு மூஞ்சி மேல பேச முடியாது. போங்க.
இங்க வா, இங்க வா.
இது வேற எப்ப பார்த்தாலும் பின்னாடியே போங்க.
இங்க பாரு, இங்க பாரு. வள்ளி வள்ளி வள்ளி, இங்க வா. உங்க அண்ணனை இப்படி திட்டக்கூடாது.
வள்ளி கிள்ளின அப்புறம் கடுப்பு முடிச்சு வந்துடும்.
என்ன கடுப்பு? என்ன
ஏய், இது யார் தெரியுமா?
உன் தங்கச்சின்னு ஊருக்கே தெரியுமே.
ஏய் லூசு, நான் கற்பழிச்சேன்னு சொன்னேன்ல,
என்ன
மறுபடியும் மறுபடியும் என்ன சொல்லிக்கிட்டு தெரியல?
என் பொட்டாட்டி.
எனக்கு தங்கச்சியா?
அப்ப இதெல்லாம்
பொங்க பானையில விழுந்துட்டு வந்துட்டு என்ன பேச்சு?
என்ன பொங்க பானைக்குள்ள?
இதெல்லாம் பொய்யா?
ஏய் ஏய், கனவு வண்டியா?
பார்த்தாலும் கனவுலே கற்பழிச்சுட்டு வருது மூதேவி.
யோ யோ கிக்ரி, நீ கனவு கண்டுபிடிச்சா, கனவு கண்டுபிடிச்சா என் தங்கச்சியை கற்பழிச்சேன்னு சொன்னியா?
5 வருஷமா நீனும் கற்பழிச்சு கிழிக்கிற.
சரி, கனவுனா அப்ப இதெல்லாம் எப்படியா கனவுல?
ஹலோ ஏயா, நீ வேற நினைக்கிறது.
கனவு காணும் வாழ்க்கையாவும்
கலைந்து போகும் கோலங்கள்,
கோலங்கள் துடுப்பு கூட பாரம் என்று கரையை தேடும் ஓடங்கள்.
ஹலோ, நான் கட்டி பிடிச்ச அதுக்கு
கனவு காணும் வாழ்க்கையாவும் களைந்து போகும் கோலங்கள். சோதனை தீரவில்லை, சொல்லிய யாரும் இல்லை, முன்ன பின்னால் இல்லை, சொல்லித்தர
எப்பா டேய்,
யாரோ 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 யாரோ.
அதை நிப்பாட்டி தொடங்கடா.
சொல்லுங்க சொல்லுங்க, அடிச்சு சொல்லுங்க.
நானே இவ்வளவு ஃபீல் பண்ணல, நீ என்ன மயிருக்கு இப்படி ஃபீல் பண்ணிட்டேடா?
உனக்கு புரியுதா? எங்க பாசம் புரியுதா உனக்கு?
ஒரு பாசம் நக்கலாம் உன் பெண்ணை எடுத்து விடுவேன். கண்ட கனவு பழிக்காமலா போயிடும். அதிகாலையில கண்ட கனவு கண்டிப்பா பழிக்கும்.
ஆண்டவர் யாரையும் விட்டதில்லை.
உன்னை நான் விட்டாது நான் விடுவேன். உனக்கு என்ன தெரியும்?
அடுத்து தீபாவளிக்கு வீடு வந்தாலும் அழைச்சிக்க பொங்கல அரைச்சிக்கலாம்.
மனிதன் நினைப்பதுண்டு.
நீ எப்படி சீன் முடிச்சுட்டு தூங்கத்தானே போற?
நான் தூங்கவே மாட்டேனே.
அப்போ பயம், நான் கற்பழிச்சிருவேன்.
நீ தூங்கும் போதுதான் பண்ணுவேன்னா பண்ணு பாப்போம்.
நீ மட்டும் தைரியமான பிள்ளையா இருந்தா இப்ப போய் தூங்கு. உன்னை நான் கற்ப அழிக்கல.
முழிச்சிருக்கும் போது அடிக்க முடியாது, தூங்கும் போது அடிக்கலாம்.
ஓ, என் தங்கச்சிட்ட அடி வாங்குறதுனே நீ பொழப்பா போச்சா உனக்கு?
இந்த
அதுலயும் ஒரு சுகம் இருக்கத்தானே செய்யுது.
ஆமா,
ஹலோ, அவர் சொன்னதை புரிஞ்சிக்கவே மாட்டேங்க. அழிக்கலைன்னு தான் சொல்றாரு. நீங்க அதுக்குள்ளாடி சண்டை போடுறீங்க.
அவர்தான் அடிக்க முடியல.
சரி மச்சான், எங்க ஊர் பிரச்சனை எங்களோட போகுது, நீங்க யாரில் தலையிட வேண்டாம்.
ஆமா
நாங்களே அடிச்சுக்கிறோம், பிடிச்சிக்கிறோம், சமாதானமாக்கிறோம்.
ஹலோ ஹலோ ஹலோ, நீங்க அதையே விட முடியலையா, தலையை விடலையா?
நமக்குள்ள எதா இருந்தாலும் அனுசரிச்சு போய்க்கணும். அடுத்தவங்க கிட்ட கடிக்க சதை கொடுத்தாலும் கண்ணச்சதை கொடுக்க கூடாது.
எதே கடிக்க
என்ன அது உங்களோட துண்டு கிட்ட போத்தியா? என்னைய பாக்குற மாதிரியே இருக்கு. போய்
மச்சான், உங்க தங்கச்சியை கூப்பிடுங்க.
என்ன வார்த்தை சொன்னா பாத்தியா? அவளை பாக்குற மாதிரியே இருக்கா.
ஆனா இங்க பாரு, ஆனா உனக்கு வெட்கமே இல்லை.
அவளுடைய பிம்பம். ஏய், நீ எதை பார்த்து சொன்ன பண்ணி? இது ஜிம்பாடி.
சீச்சிங்க.
ஏங்க வீரதேவா,
முதல்ல ஒரு பால் வாங்கி போடியா.
ஹலோ
உண்மையிலே அந்த பிள்ளைய கெடுத்துட்டீங்களா?
அப்படித்தான் நினைக்கிறேன்.
இல்ல, அந்த பிள்ளை வச்சிருக்க பொட்டு கலர் வேற மாதிரி இருக்கு, நீங்க வச்சிருக்க பொட்டு கலர் வேற மாதிரி.
ஹலோ ஹலோ
இது ஆள் மாற்றம் நடந்துச்சா?
ஏ, நீ யாரையும் தப்பா வச்சுக்க மாட்ட. போய் எனக்கு போல
ஹலோ.
உண்மையில அந்த கிழவி எதுவும் அங்க.
அந்த கிழவனை காரி துப்பிட்டு போயிருக்கும். போறது. மீனம்மா மீனம்மா கண்கள் மீனம்மா, தேனம்மா தேனம்மா நீயும் வேணம்மா, சுகமான புது ராகம் உருவாகும் வேலை தானோ, இதமான புது ராகம் இனி வேண்டாமோ. மீனம்மா மீனம்மா கண்கள் மீனம்மா, ஆ தேனம்மா தேனம்மா நீயும் வேணம்மா. சிங்கம் ஒன்று நேரில் வந்து ராஜநடை போடுதே, தங்கமான தேரில் வந்தால் போடுவென்று கூறுதே. முத்தையல்லி வீசி நின்று வித்தை செய்யும் பூங்கொடி, தத்தி தத்தி தாவி வந்து வித்தகி என்னை ஏந்தடி. வேகம் கொண்ட மன்மதனும் சோதனைகள் போடவே, தாகப்பட்ட காளையெங்கம் தாவங்களை மூடுதே. மந்திரங்கள் காதில் சொல்லும் இந்திரனின் ஜாலமோ, சந்திரர்கள் சூரியர்கள் போனதென்ன மாயமோ. இதமான புது ராகம் உருவாகும் வேலை தானமோ, சுகமான புது ராகம் இனி கேட்கத்தான். மீனம்மா மீனம்மா கண்கள் மீனம்மா, ஆ தேனம்மா தேனம்மா நீயும் வேணம்மா.
எங்க போய் இப்படி அடி வாங்கிட்டு வந்தீங்க? வாங்க,
அவங்க அப்பா நீ இல்ல.
எங்க போய் இப்படி அடி வாங்கிட்டு வந்தீங்க? யார் உங்களை ஒரு வாரம் வச்சு,
ஆக மொத்தம் யாருமே நான் ரேப் பண்ணேங்கிறத ஒத்துக்கவே இல்லை.
ஒரு வாரம் உங்களை யாரோ வச்சு அடிச்சிருக்காங்க. பொய் சொல்லாம மறைக்காம எதை வேணா மறைக்கலாம், தங்கச்சிட்டு எதை மட்டும் மறைக்க கூடாது.
ஆனா உங்க அம்மா உங்க அண்ணன் பொங்க பானைக்குள்ள விழுந்துட்டாப்லமா. ஆமா,
பொங்க பானைக்குள்ள விழுந்துட்டீங்களா?
அந்த பொங்க பானையும் உன்னைய மாதிரியே தெரிஞ்சது.
அதான் குப்பையில விழுந்துட்டியா?
அந்த பானை சுக்கு நூறாய் போச்சு தெரியும்.
ஏன்? அச்சோ ஐயோ, மூஞ்சி முகரையெல்லாம் ரத்தமா கிடக்கு. நான் என்ன பண்ணுவேன்?
அது பொங்கலுக்கு மாடு உளியாட்டினது.
இழுச்சிருக்கு பொங்க பானை.
பொங்கலுக்கு மாடு உளியாட்டினது.
அண்ணனுக்கு வேலை நிறைய இருக்கிறது.
என்ன வேலை?
சும்மா ரெடியா உட்காந்துதான் இருப்பாப்ல.
இப்ப வரைக்குமே எதுக்கு கூப்பிட்டீங்கன்னு சொல்லலையே.
அட நீ வேற எப்ப பார்த்தா காமெடி பண்ணிக்கிட்டு சண்டை கடிச்சிருவேன்.
ஏன்னா
உன்னை அழைத்தது எதற்கு தெரியுமா?
இப்ப வரைக்கும் எதுக்கு?
பெரிய சிவாஜி கணேசன் வேமா டைலாக் சொல்லியா? பவுடர் அடிச்சுட்டு வேலை இருக்கு, வேலை இருக்காங்க. ஆட பிச்சை பண்ணது போதும் சொல்லியா?
சொல்ல விடுறி, சொல்ல விடுறி, வரமாட்டேங்குது.
அப்ப நீ தான் வச்சு அடிச்சிருக்க.
மச்சான் மறந்துட்டீங்களா?
யாரு வச்சு அடிச்சாங்க?
மச்சான் மறந்துட்டீங்களா?
இல்ல, அவர் மாடு பிடிக்க வந்திருக்கிறார்.
ஏய், இப்ப நீ சொல்லியா மாட்டியா?
மாடா
மாடு இல்ல மச்சி, மாடு
ஹலோ ஹலோ ஹலோ.
எரும மாடு, எரும மாடு.
மாடு எருமாடா பிடிக்க வந்தாரு பொண்ணு.
ஏய்,
மாடு பிடிக்க வந்திருக்கிறார்.
மானுக்குள்ள ஒரு மண்ணாங்கட்டி
இப்படி எடுத்தோம் கவுத்தோம் என்று சொல்லக்கூடாது.
இப்படித்தான் போக வேண்டும்.
உன்னை வெளுக்க போறேன். வாங்கி அண்ணன் அத்தாச்சியை கூட்டு போய் கண்ட கனவை நனவாக்குகிறேன்.
கூட்டி கொண்டு போய் என்ன கனவு கண்டீங்க அப்படி?
அடையாயோ, எப்ப பார்த்தாலும் காமெடி பண்ணிக்கிட்டே.
இல்ல கனவு கனவுதான்.
காமெடியா பண்றேன், உன்னை சீரியஸா பண்றேன்.
ஏய், பையன்கிட்ட
சுரேஷ், நீயுமா?
எத்தனை முறை வேணாலும் அதான். போங்க, கிளம்புங்க முதல்ல.
உங்க அண்ணனுக்கு வெட்டுது, என்னன்னு கூட்டி கொண்டு போய் காட்டு.
நான் உன்னுடைய மருமகனோடு வர்றேன்.
சென்று வாருங்க.
கனவு காணும்.